Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு நான் போட்ட வீடியோலையும் சரி அண்ட் இன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங் கொடுத்த அப்டேட்லையும் சரி, இன்றைக்கான தங்கம் விலை 8720 முதல் 8780க்குள்ளாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று மே 13 2025ஆம் ஆண்டு 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 8765 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு மார்க்கெட் மதியானத்துக்கு மேலே மூவ் பண்ண காரணத்தினால, கொஞ்சம் அதிக லெவலில் மூவ் பண்ண காரணத்தினால செகண்ட் டைம் கோல்டு இன்க்ரீஸ் ஆகி ஒரு 90 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி ஓவராலாக 8855 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. இதன் மத்தியில் இப்போ நாளை, அதாவது மே 14 2025ஆம் ஆண்டு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சமீபத்தில் தங்கம் மார்னிங் ஒரு வாட்டி அண்ட் ஈவினிங் ஒரு வாட்டி சேஞ்ச் ஆகுது. ஸோ இனிமேல் வந்து டெய்லி அப்படி தான் இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ இப்போ மார்க்கெட்டுடைய ஒரு வால்டைலிட்டி இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி இருக்குது. அண்ட் நீங்கள் ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரிஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து அந்த மார்க்கெட்டோட வால்டைலிட்டி பொறுத்து. ஸோ இப்போதைக்கு ஒரு டெம்பரரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் நேற்று இன்றைக்கும் சரி இந்த மாதிரி வந்து 2 டைம்ஸ் வந்து கோல்டு ரேட் வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா, இப்போ நைட்டு ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு 8820 முதல் 8870க்குள்ளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் ஒரு 8:30 இல்லை 9 மணிக்கு நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.